ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து DHS துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், மொத்தமாக வந்து ஒரு 25 விதமான டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 10th minimum pass பண்ணதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். ஸோ 23,000 ரூபாய் உங்களுக்கு வந்து இருக்கும். ஒரு ஒரு கேட்டகரிக்கும் சேலரி வந்து வேரி ஆகும். எக்ஸாம் கிடையாது. உங்களுக்கு வந்து ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு வந்து பாருங்கள், DHS துறையில் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. இதை தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு மாவட்டமாக உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா ஆல்ரெடி வந்து உங்களுக்கு நிறைய மாவட்டத்துக்கு வந்து விட்டுருந்தாங்க. இப்போ வந்து பாருங்கள், திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து வந்திருக்கனால வந்து எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த மாவட்டத்தில் இருக்கிறீங்கன்னா அப்ளை பண்ணணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. ஸோ எல்லா மாவட்டத்தில் இருக்கிறீங்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு நீங்கள் ஆன்லைன் மோடில் மட்டும் தான் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா 27 ஜனவரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக வந்து 25 டைப்பில் போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், நேஷனல் அர்பன் ஹெல்த் மிஷன் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் வந்திருக்கு. இதில் வந்து பாருங்கள், கம்ப்யூட்டர் வந்து நீங்கள் கிராஜுவேட் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எனி கிராஜுவேட் டிகிரி முடிச்சுட்டு கூட நீங்கள் வந்து டிப்ளமோல வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் நீங்கள் பண்ணியிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம். 13,500 ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து வந்து பாருங்கள், டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர்லேயே வந்து இன்னொரு கேட்டகரிக்கு வந்து 10,000 ரூபாய் சேலரி சொல்லியிருக்காங்க. சேம் குவாலிஃபிகேஷன் தான். ஸோ அடுத்தது வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர்லேயே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு 4 டைப்பில் வந்து போஸ்டிங் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டென்டல் சர்ஜனுக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா BDS வந்து நீங்கள் டிகிரியில் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டென்டல் கவுன்சிலில் வந்து நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஸோ அதாவது பார்த்தோன்னா தமிழ்நாடு டென்டல் கவுன்சிலில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 34,000 ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து டென்டல் அசிஸ்டண்ட்டுக்குலாம் வந்து பாருங்கள், 10th வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டென்டல் ஹைஜீனில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 13,800 ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து வந்து பாருங்கள், ஆடியோலஜிஸ்ட் கேட்டகரிக்கெலாம் வந்து பாருங்கள், பேச்சுலர் டிகிரியில் வந்து நீங்கள் ஸ்பீச் அண்டு லாங்குவேஜ் பேத்தாலஜி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 23,000 ரூபாய் சேலரி வந்து சொல்லியிருக்காங்க. நியூட்ரிஷன் கவுன்சிலர் கேட்டகரிக்கெலாம் வந்து பிஎஸ்சியில் வந்து நீங்கள் நியூட்ரிஷன் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 18,000 ரூபாய் சேலரி. ஐடி கோஆர்டினேட்டருக்குலாம் வந்து பாருங்கள், எம்எஸ்சியில் வந்து நீங்கள் ஐடி இல்லைனா வந்து பிஇ முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். 21,000 ரூபாய் சேலரி வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி வந்து பார்த்தோன்னா radiographer category, so OT assistant category, nursing assistant, OT technician, இந்த மாதிரி வந்து எல்லாருக்குமே வந்து பாருங்கள் போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்து மொத்தமாக வந்து 25 டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. மொத்தமாக ஒரு 38 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அந்தந்த டைப்புக்கும் வந்து பாருங்கள் சேலரி வந்து உங்களுக்கு வேரியாகும், குவாலிஃபிகேஷனும் வேரியாகும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதை வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டெம்பரரி பேஸில் தான் வந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க இங்கே வந்து பாருங்கள், வெப்சைட் லிங்க் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த லிங்க்கில் போய் நீங்கள் ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.